தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. சோகமான செய்தி. ஐயா ஈழவேந்தன் அவர்கள் ஆம், ஆ, மறைந்து விட்டார் என்று சொல்லி டொரண்டோ வெஸ்டர்ன் ஹாஸ்பிட்டல் வந்து இருந்து செய்தி வந்திருக்கு. நமக்கு சோகமான செய்தி என்றாலும் ஐயா வந்து அடிக்கடி சொல்லுவார், என்னுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் ஆம், விழா எடுக்க வேண்டியும் என்று சொல்லி சொன்னால், நான் தமிழ் தேசியத்துக்காக எழுபத்தி மூன்று ஆண்டுகள் வந்து அஹ், பரப்புரை செய்திருக்கிறேன். தமிழ் தேசியம் வெல்லலாம், ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வெல்லலாம், அல்லது இன்னும் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கூடி வெல்லலாம், அல்லது நான் இருக்கும்போது வெல்லலாம். ஆனால் அஹ், நான் அதுக்கான ஒரு பரப்புரை பயணி என்று தான் சொல்லுவார். பரப்புரை பயணி, தூதர் அப்படின்னு சொல்லுவார். இந்த கிறிஸ்தவர்கள் இறை தூதர் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் சொல்வார், நான் ஒரு தமிழ் தேசியத்தின் தூதர், நான் ஒரு செயற்பாட்டாளரோ கோட்பாட்டாளரோ இல்லை, எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொண்டிருந்தேன் என்று சொல்லி இதாக சொல்லுவார். ஐயாவுக்கு வந்து இப்போ தொண்ணூற்றி ரெண்டு வயசு. அவர் காலம் ஆகிவிட்டார்னு தான் நாங்கள் சொல்லணும். இப்போ தமிழில் வந்து அதாவது காலமாக அந்த காலத்தை பதிவு செய்து சென்று விட்டார். நன்றி உறவுகளே, வணக்கம். ம், ஐயாவினுடைய அந்த நினைவுகளை நாங்கள் போற்றுவோம். அவருடைய அஹ், அந்த அவர் நமக்கு விதைத்து சென்ற அந்த விதைகள் ஆம், வளர்ந்து நம்முடைய மனங்களில் வளர்ந்து நம்ம நாங்களும் அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு கடத்தி அதை விருட்சமாக்கி அதை ஒரு வெற்றி பெ- கனியாக அவருடைய ம், அதாவது நாங்கள் அவருக்கு செய்கிற ஒரு அஹ், வேலை என்னென்னு சொல்லி சொன்னால் அதை வெற்றி பெறச் செய்கிறது தான் அவருக்கு நாங்கள் ஆற்றக்கூடிய ஆகப்பெரிய கடமையாக இருக்கும். அன்புறவுகளே, வாழ்தலின் இது ஈழவேந்தன் ஐயா நாமம் வாழ்க. ஆம், அவர் விட்டு சென்ற பணியை தொடர ஆயிரம் ஆயிரம் தமிழ் சொந்தங்கள் முன்வர வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.